வெள்ளித்திரை நாயகியோட காதலா விருது மேடையில் ஓப்பனாக பேசின சீரியல் நடிகர் கார்த்திக் ராஜ். ஸோ யார் அவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ கார்த்திக் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜீ தமிழில் Karthigai Deepam two point O சீரியலில் பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு வராரு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் குடும்ப விருது விழாவுமே பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சுது. ஸோ இந்த விருது விழா அப்படின்னதுமே ஃபேவரட் நாயகன் நாயகி யார் விருது வாங்குவாங்க அப்படிங்கிறதான் கண்டிப்பாக ரசிகர்களுடைய முதல் எதிர்பார்ப்பாகவே இருக்கும். அப்படி இந்த விருது நிகழ்ச்சியில் ஃபேவரட் ஹீரோ அப்படிங்கிற விருதை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கொண்டாடுற நாயகனாக இருக்கிற நடிகர் கார்த்திக் ராஜ் தான் வாங்கியிருக்கிறாரு. அதிகம் பேசாத நடிகர் கார்த்திக் ராஜ் கிட்ட விருது மேடையில் ஒரு சில கொஷின்ஸ் கேட்டாங்க. அதுக்கு அவர் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாக பேசி பதில் சொல்லியிருக்கிறாரு. கார்த்திகோட வீட்டில் தீபம் ஏற்ற காத்திருக்கிற பிரபல வெள்ளித்திரை நாயகி யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவர் என் மம்மி, என் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எத்தனை லட்சம் கொடுத்தாலும் விளம்பரங்களுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா அவர்கிட்ட கேட்கவும், ஆமாம் போக மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்கிறாரு. சிவகங்கை ஜமீன்தார் குடும்பத்தை சேர்ந்தவரா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், எங்க ஜமீன்தார் குடும்பத்தில் இருந்தேன்னா நான் எங்கே இங்கே வந்து நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கலகலப்பாக நிறையவே பதில்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே நடிகர் கார்த்திக் ராஜ் அவர்களை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.